Taste Daily.
திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நானூற்று எழுபத்தோரு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் நேற்று வெளியே வந்ததை தொடர்ந்து அவரை சுற்றிய அடுத்த கட்ட பேசுபொருட்கள் எழ ஆரம்பித்துவிட்டன. முன்னதாக செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனால் மகிழ்ச்சியில் முதல்வர் மு க ஸ்டாலின் பதிவிட்ட உன் தியாகம் பெரிது உறுதி அதனினும் பெரிது என்ற ட்வீட் எதிர்க்கட்சிகள், அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை பெற்றுள்ளது. மறுபுறம் இதனை விட முக்கியமான செய்தியாக வலம் வருவது செந்தில் பாலாஜிக்கான அமைச்சர் பதவி பற்றிய தகவல்கள்தான். செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வழங்குவதில் எந்தவித சட்டப்பூர்வ தடைகளும் கிடையாது என நேற்றே வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ கூறியிருந்தார். நிலைமையும் அப்படியே இருக்க அதனை நோக்கிய தகவல்களே அறிவாலய வட்டாரத்தில் தொடங்கி அரசியல் வட்டாரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அத்தகவலின்படி செந்தில் பாலாஜிக்கான பதவியுடன் நடக்கவிருக்கிறது அமைச்சரவை மாற்றம். அதற்கான தேதியாக புரட்டாசி மகாலய அமாவாசையான அக்டோபர் இரண்டை நாளாக குறித்துள்ளதாம் மேலிடம். ஏற்கனவே செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்று காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள திமுகவின் பவள விழா மாநாட்டில் அமைச்சர் udhayanidhi-க்கான துணை முதல்வர் பதவி குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என பேசப்பட்டு வரும் சூழலில் அம்மேடையில் அமாவாசை அன்று நடக்கவிருப்பதாக சொல்லப்படும் அமைச்சரவை மாற்றம் குறித்த தகவலும் உறுதி செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அவ்வாறே நாள் குறிக்கப்படும் பட்சத்தில் ஒரு வகையில் அது விசிகாவின் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பிற்கான மாநாட்டின் தாக்கத்தை நீர்த்து போகவும் செய்யலாம். காரணம், மாநாட்டிற்கான பரபரப்பை, ஆரவாரத்தை அமைச்சரவை மாற்றம் குறித்த செய்திகள் மழுங்கடிக்கலாம். ஆக இதனால் மாநாடு ஏற்படுத்தும் தாக்கம், அது தொடர்பான செய்திகள் கடத்தும் தகவல் உள்ளிட்டவை மக்களிடம் முழுவதுமாகவும் அழுத்தமாகவும் சென்று சேராமல் போகலாம். ஏற்கனவே மாநாட்டில் திமுக பங்கேற்பது குறித்த முடிவை கூறி திமுக மீது விழவிருந்த விமர்சனத்தை சுக்குநூறாக்கினார் முதல்வர் என சிலர் பேசி வரும் நிலையில் மேற்கூறிய தகவலும் உறுதியானால் மீதமிருந்த தாக்கத்திற்கான வாய்ப்புகளையும் தணித்துவிடும் திமுக என கணிக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அக்டோபர் இரண்டு புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று நடக்கப் போகும் அரசியல் சம்பிரதாயங்களை.